வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா WWE latest news and எந்த ரெஸ்லர்லாம் ரிட்டர்ன் ஆக போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம புக்கி மேன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சரியான ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு ரெஸ்லரு. இவரை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்காது அந்த காலகட்டத்தில். பட் இப்போ வந்து இந்த ரெஸ்லரை எல்லாரும் விரும்புகிறாங்க, எப்போ வருவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்திருந்தது ஸ்மாக்டவுனில். எல்லா ரெஸ்லருமே கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா புக்கிமேனை பற்றி கேட்பாங்க. ஆனால் புக்கிமேன் வந்து பின்னாடி கூடி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெஸ்லராக பயமுறுத்துவார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஷோ வந்து நடந்திருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக்கிமேன் வந்து வந்திருந்தார். எல்லா ரெஸ்லருமே பயமுறுத்தியிருந்தார். ஒரு சின்ன ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து போயிருந்தது. ஸோ புக்கிமேன் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் நம்ம ட்ரிபிள் ஹெச்ட்டு வந்து பேசியிருப்பார். ஸோ எனக்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணி கொடுங்க WWEல அப்படின்ற மாதிரி. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வயசு 62 ஆகுது. அவர் வந்து ஃபுல் ரெஸ்லராக, அதாவது முழு வீரராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி சண்டை இருந்தால் செய்ய முடியாது. ஆனால் ஏதாவது ஒரு ரெஸ்லர் கூட பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம வாய்ட் கிக் இருக்கானுங்க, இப்போ வந்து இப்போ எம்எஃப்டி டீம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடர் மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் அரேஞ்ச் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இவர் வந்து எல்லா ரெஸ்லருக்குமே பார்த்தீங்கன்னா சண்டை பயிற்சி வீரராகவும் இவர் வந்து இப்போ இருக்கிறாரு. ஆக்சுவலாக சேகப்பட்டு பார்த்தீங்கன்னா இவரை மாதிரியே ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடுவார். அதே மாதிரி தான் புக்கிமேனு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே புக்கிமேனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேக்கப்பட்டு கூட கூட கோர்த்து கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம Jericho AEWல வந்து இவர் வந்து முழு வீரராக இப்போ இருக்கிறாரு. பட் ரீசெண்டாக இவர் WWEக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வருவாருன்றதான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவருடைய கான்ட்ராக்ட் சைன் வந்து AEW வந்து முடிய போகுது. ஸோ WWவா இல்லை வேறு ஏதாவது கம்பெனிக்கு மாறுவாரா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் வந்து WWEக்கு வர வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்ம பேச இருப்பது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டில் சாம்பியன்ஷிப் பற்றி தான். செத்ரோலின் வந்து இன்ஜுரி ஆகிட்டு போயிட்டாரு. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அவருடைய டைட்டிலுக்கு பார்த்தீங்கன்னா CM Punk versus Jey Uso இவங்களுக்கான மேட்ச் வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சு மெயின் ஈவெண்ட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் நடந்த ராயல் ரம்போ பேட்டில் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து ஃபிக்ஸ் ஆயிருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஊசோ வந்து ரசிகர்கள் விரும்பாத மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருந்தார். நம்ம எல்ஏ நைட்டு தான் எல்லாரும் வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோ அண்ட் எல்ஏ நைட்டை வந்து ஏமாற்றி பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய் ஊசோ வந்து வந்துட்டார். இது வந்து ரசிகர்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. பட் இவங்களுடைய மேட்ச் வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம பேச போகிறது பார்த்தீங்கன்னா ஏஜே லீ, சிஎம் பங்கோடைய ஒய்ஃபு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெசல் போலீஸாவில் வந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களை இன்னும் ஆளவே காணோம். ஆனால் வந்து இவங்களுக்கும் பெக்கி லென்ச்சுக்கும் ஒரு ஸ்டோரியை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜே லீ வந்து WWEக்கு வந்து திரும்புவாங்க. நம்ம பெக்கி லென்ச்சோட மேட்ச் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அடுத்து நடக்க போகிற ராயல் ரம்பிள் கூட இவங்க வந்து ரிட்டர்ன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கலாம். பட் கண்டிப்பான இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரி லைன் வந்து WWE வந்து வச்சிருக்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம யாருடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா த ஆண்ட்ரடே. இவர் வந்து பார்த்தீங்கன்னா WWE வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் வந்து முடக்கி வச்சுருந்தாங்க WWE. பட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நாய்ஸாக ரிட்டர்ன்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட்ரடே வந்து திரும்பவும் WWEக்கு வர்றாரு. இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லிவ் மோர்கன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கைரி ஜெயின் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கி இன்ஜுரி ஆகிட்டாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டீமில் இருந்தாங்க. பட் திரும்பவும் வந்து இவங்க 2026க்குள்ளே பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகுறாங்கன்றதை அபிஷியலாக வந்து WWE வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்ச்சியெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. நன்றி நண்பர்களே.